கான்ட்ராக்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில் ஊழல் பண்ணதுக்கு நீங்கள் பதினோரு வருஷம் கழிச்சு ரயில் பண்ணுறீங்க கால்பொனு சில்லையாண்ணா அப்படி நான் சொல்லணுன்னா சாரை தம்பி அதனாலதான் நீ உடன்பிறப்பா இருக்கு அவர் உண்மை தெரியும் அதனாலதான் நீ போஸ்ட் அடிச்சு அடிச்சு ஓட்டிட்டு இருக்கிற அதனாலதான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிறாண்ணி நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பே கேட்டுக்கேன் தன் தம்பி உண்மையை சொல்லலை அதை உங்களுக்கும் சொல்லுவேன் பொன்னுடைய அவர்கள் மீது ரயில் நடத்துறதுக்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறாரு இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார் யூனிவர்சல் பிசினஸ் வெச்சர் கம்பெனி அண்ணே சாதாரணமா விலைக்கு வாங்கல எங்கயாச்சும் உலகத்துல நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்துல பாத்துருக்கீங்களா யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கு பூக்கடை கடைகள் நடத்துறீங்க ஹோட்டல் கடை நடத்துறீங்க சகோதர சகோதரிகள் கடுமையா துணிக்கடையில இருந்து இரவு வரை பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்காக வேலை செய்யறது செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பாக்குறாரு நம்ம போய் ஒரு செருப்பு வாங்கினா பத்து செருப்பு போட்டுட்டு ஒன்பது செருப்பு கழித்து வைப்போம் ஒன்பது செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த பாக்குறான் சம்பளம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் விவசாயம் வந்து இந்த ஒரு ஊர் சாதாரண மரக்கான பக்கம் போட்டீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசணி உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான மறக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்னு வியர்வை சுட்ட சொட்ட அந்த ஒரு ரூபா நம்ம கஷ்டப்பட்டு இருக்கு

அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணக்கு பார்த்து பொன்முடி வீட்டுல ரைடு விடுறாங்க எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தங்க அதை செக் பண்ணிக்கிட்டே போனா பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனிகளை முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா தப்புங்களாங்க ஐயா உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா ஐயா அது ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்கு கொடுக்க வேண்டிய பணம் கேஸ் சிலிண்டர் எல்லாம் ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம் இதற்காகத்தாங்க மோடியை இறந்துருக்காங்க